எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. எல்லார் வாழ்க்கையிலையும் என்னைக்கும் இன்பம் சூழட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி பெருகட்டும். மகிழ்ச்சி பெருகணும், இன்பம் சூழணும், நிம்மதியா இருக்கணும்னா முதல்ல வீடு சரியா இருக்கணும். வீடு சரியா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். வீட்டுக்குன்னு சில வசீகரம் இருக்கு. நீங்க ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கலாம், ஓன் ஹவுஸ்ல இருக்கலாம். ரெண்ட் ஹவுஸ்ல இருக்கிறவங்க சீக்கிரமா ஓன் ஹவுஸ் வரத்துக்காகவும் நாம இப்போ பிரார்த்தனை பண்றோம். இப்போ ஓன் ஹவுஸ்ல இருக்கிறவங்க இன்னும் நிறைய ஓன் ஹவுஸ் கட்டணும். அவங்க எக்காரணம் கொண்டு ரெண்ட் ஹவுஸ்க்கு போயிடக்கூடாது. அதுக்கும் இப்போ நாம பிரார்த்தனை பண்றோம். ஸோ இது எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கணும், எல்லாமே நடக்கணும், நல்லதா நடக்கணும். இப்போ நாம என்ன செய்யணும்? முதல்ல நம்ம வீட்டில் ஸ்மாலாக ஒரு வாஸ்து பிளான் போட்டு பார்த்துக்கணும். ரொம்ப ஸ்மாலாக, நல்லா கவனிங்க. வாஸ்துல முழுமையாக முழுகிடாதீங்க, உங்களை ரொம்ப சிரமப்படுத்திடும், வேண்டாம். வாஸ்து ஸ்மாலாக பிளான் பண்ணுங்க, உங்களால் என்ன முடியுமோ. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாஸ்துக்குள்ளே போங்க. நான் எல்லாம் மாற்றிக்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே போறேன்னா இந்த ஜென்மாவே முடிஞ்சிரும். எல்லாமே நம்ம வாஸ்துல முழுமையாக நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக வாஸ்துவை பண்ணிட்டுலாம் உள்ளே போய் நான் சந்தோஷமாக இருக்கேன்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நம்ம ஜாதகம் இருக்குது, நம்மளுடைய தசாபுத்தி இருக்குது, நம்மளுடைய கோச்சாரம் இருக்குது, நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கால நேரம் தான் முடிவு பண்ணும். ஒரு தேட்டருக்கு போகிறோம், படம் பார்க்க போகிறோம், நல்லா கவனிங்க. இன்றைக்கெல்லாம் தேட்டர்லாம் பார்த்தா சொர்க்கம் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஏசி சீட்லாம் நல்லா குஷன் சீட்டு, தனித்தனியாக சீட்டு, எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக போய் உட்கார்ந்த அளவுக்கு பார்க்குற அளவுக்கு தனித்தனியாக வந்து நமக்கு எல்லாமே இந்த என்ன பாட்டில், தண்ணி பாட்டில் வச்சுக்கிறதுலேருந்து ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறதுலேருந்து இன்னும் சில வீட்டு தேட்டரெல்லாம் படுத்துக்கிட்டு பார்க்குறதெல்லாம் வந்துடுது. தேட்டருக்குள்ளே போனோன்னு ஒரு ஃபீல் கிடைக்கும், படம் போட்டோன்னு ஒரு ஃபீல் கிடைக்கும், இன்டர்வல் விட்ட பிறகு ஒரு ஃபீல் கிடைக்கும், இன்டர்வலுக்கு பிறகு ஒரு ஃபீல் கிடைக்கும், படம் முடியும் போது ஒரு ஃபீல் கிடைக்கும். 3 மணி நேரமோ 2.5 மணி நேரம் முடிஞ்சு வந்துட்டோம்னா அந்த ஃபீல் அதோடு நின்றுடுது. கரெக்ட்? அப்போ அது நமக்கு அடுத்து தொடரலை. வீட்டில் இருக்கிற வாஸ்துவும் அப்படிதான். நம்ம வந்து பேசிக்கலி வாஸ்துவை சரி பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் நல்லா இருக்கலாம். பேசிக்கலி முழுமையாக வாஸ்துக்குள்ளே போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம சினிமா தேட்டர் கதை தான். நம்ம வந்து முழுமையாக அதுக்குள்ளே இருக்க முடியாது. 3 மணி நேரம் தான் அந்த தேட்டருடைய படத்தோடைய அளவு. அதுக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் படம் ஓடினா கூட யாருக்கும் பிடிக்காது. படத்தை ரொம்ப இழுத்துட்டார் சார் டேரக்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அது மாதிரி வாஸ்துவை விட தசாபுத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்மளோட விதி பலன் ஒன்று இருக்கு இல்லையா, அது வேலை செய்யும். என்னதான் வாஸ்து நம்ம சரி பண்ணி வச்சிருந்தாலும், ஆனால் பேசிக் வாஸ்து இல்லைன்னா தசாபுத்தி டவுனாக இருக்கும்போது நம்ம இன்னும் டவுன் ஆகிடுவோம். ஸோ இப்போ ஒரு வீடு கலையாக இருக்கணும்னா வாஸ்து சரியாக இருக்கணும். வாஸ்துல முதல்ல என்ன செய்யணும்? வீடு சுத்தமாக இருந்தால் தான் வாஸ்து பகவான் அங்கே இருப்பார். வீடு நீட்டாக இருக்கணும். ஃபர்னிச்சரில் தூசி இருக்கக்கூடாது, ஃபேனில் தூசி இருக்கக்கூடாது, வீட்டு தரையில் அழுக்கு இருக்கக்கூடாது, குப்பைகள் கூலங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது, துணி மடிச்சு இருக்கணும். புரியுதா? சப்பல் எங்க இருக்கணும்? அழகழகா போட்டு இருக்கணும், கண்ணாபின்னான்னு போட்டு வச்சிருக்க கூடாது. வாசல்ல கோலம் போடணும். நான் சார் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் ஸ்டிக்கர் விற்கிது, வாசல்ல கோலத்தை கூட ஒட்டுங்க. நிலையில உங்க ஆத்து நிலையில அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கோலம் போடலாம். ஒரு மாக்கோலம் போடுங்க, தப்பில்லை. ஒரு வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி இருக்கணும். வீக்லி ஒன்ஸ் அந்த மாவிலை தோரணத்தை மாற்றுங்க, இல்லை மந்த்லி ஒன்ஸ் மாற்றுங்க, 15 நாளைக்கு ஒன்ஸ் மாற்றுங்க, நல்லது. இதெல்லாம் தான் வசீகரம். வெறும் வாஷ் பேஷனை மாத்துறதும் நான் வந்து கட்டில மாத்துறது மட்டும் வசீகரம் இல்லை. ஒரு ரூமுக்குள்ள போறோம், அந்த ரூம் கமகமன்னு இருக்கணும், வாசனையா இருக்கணும். அதுக்கு முன்னாடி கண் பார்க்கும்போது அந்த ரூம்ல நீட்டா இருக்கணும். ஹோட்டலுக்கெல்லாம் போய் தங்குறோமே, உள்ள போனோன்னு ஒரு சந்தோஷம் வரும் தெரியுமா? ஏன் அங்க என்ன வாஸ்துப்படி நம்ம உள்ள போனோம்னா சந்தோஷம் வந்ததா? இல்ல. அது கிழக்கா மேற்கா தெற்கா வடக்கான்னு கூட தெரியாது. ஒரு ஹோட்டலில் போயிட்டு 3வது ஃப்ளோரில் போய் நம்ம ஒரு லிஃப்டில் போயிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போனோம்னா நம்ம கிழக்க பார்க்க நிற்கிறோமா தெற்க பார்க்க நிற்கிறோமான்னு தெரியாது. ஆனால் அந்த ரூமை பார்த்தோன்னு சந்தோஷம் வரும். நீட்னஸ், நீட்னஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக் வாஸ்து. ஆனால் நாம ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வந்த பிறகு அந்த ரூம் பாய் போய் பார்ப்பான் பாருங்க, கொட்டலில் பிடுங்கிட்டு அவனுக்கு வரும் வெளியில. ஏன் நம்மளால அந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு வெளியில வரும்போது அதே நீட்னஸை கொடுத்துட்டு நம்மளால வர முடியல? மனசு கொடுக்காது. ஏன் கொடுக்கணும்? காசு கொடுக்குறோம்ல, அவங்க வந்து ரூம் பாய் வந்து க்ளீன் பண்ணட்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதுவும் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்றாவியாக போட்டுட்டு வருவாங்க சில பேர்லாம். அப்போ வாஸ்துங்கிறது என்ன? நம்ம இருக்கிற இடத்த, அந்த இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கிறது தான் முதல் வாஸ்துக்கு பிடிச்சதே.
எப்படி ஒரு ரூம்குள்ளே போனால் ஃப்ரெஷ்னஸ் இருக்கோ அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ரூமுக்குள்ளே எப்போ எந்த டைம் உள்ளே போனாலும், நம்ம வீட்டு கிச்சனுக்குள்ளே எந்த டைம் போனாலும், நம்ம வீட்டு ஹால்குள்ளே எந்த டைம் போனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ மைண்டு ரொம்ப காமாக வேலை செய்யும். நீங்கள் பெரிய புத்தர் சிலை வச்சாலோ, நீங்கள் பெரிய செடிகள்லாம் நிறைய வாங்கி வச்சாலோ, ஆடுற மணி அடிக்கிற மணி எல்லாம் வாங்கி வச்சாலோ, சுத்தமாக இல்லைன்னா சுத்தமாக இருக்காது எதுவுமே வீட்டில். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீட்னஸ் கிளீனிங் இல்லைன்னா பணம் இருக்காது, பதவி இருக்காது, நிம்மதி இருக்காது. இந்த ரெண்டு காது தான் இருக்கும், அதுவும் கேட்காது. அப்போ ரொம்ப சிம்பிள் வாஸ்து என்ன? சுத்தமாக இருக்கும். இன்னிலேருந்து பண்ணலாமா? அதுக்கு அடுத்தது உள்ள வரோம், டெய்லி நித்திய பூஜை பண்ணணும். கார்த்தால சாயரிச்ச நம்ம வீட்டில் விளக்கேற்றணும், ஒரு தீபம் ஏற்றணும், தூபம் ஏற்றணும், ஒரு நைவேத்தியம் சுவாமிக்கு பண்ணணும். பரம்பொருளை இந்த இடத்துக்கு அழைக்கணும், சிவபெருமான அழைக்கணும், பெருமாளை அழைக்கணும். சுவாமின்னு எந்த சுவாமி வேணாலும் அழ. சார் நான் ஒரு கிறித்துவர் சார், சில பேர் கேட்குறாங்க, சுசையப்பரை கூப்பிடு, இயேசுநாதரை கூப்பிடு, ஜபம் பண்ணு. பெரியவங்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பிரேயர் மாதிரி ஒரு பெரிய பலம் எதுவுமே கிடையாது. மாஷா அல்லான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். தொழணும், 5 முறை தொழுகிறோம். இதை விட என்ன பலம், இதை விட என்ன நம்பிக்கை நமக்கு? நம்ம மதங்கள் நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்கு. ரிலீஜியன் ஒரு மனிதனை, எல்லா ரிலீஜியனும் ஒரு மனிதனை ஒழுக்கமாக கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணுது. நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க என்ன? பலத்தை ஏற்படுத்திக்கோ, மனபலத்தை ஏற்படுத்திக்கோ, பிரேயர் பண்ணு, கடவுளை நம்பு, கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஒருத்தன் தான் இருக்கிறான்னு நம்புங்கிறாங்க. அவ்வளவுதான் நம்ம நம்பணும். நம்ம என்ன பண்றோம்? நம்ம நினைச்சா சாமி கும்பிடுவோம், நினைக்கலன்னா அன்னைக்கு லீவ் விட்டுருவோம். சண்டே எதுக்கு லீவ் விடுறோமோ இல்லையோ, முதல்ல பூஜை பண்றதுக்கு லீவ் விட்டுருவோம். அது யாராவது விருந்தாடிலாம் வந்துட்டாங்கன்னா சுத்தமாக பூஜை பண்ணவே மாட்டோம், சுவாமியெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். நாம நினைச்சாதான் பூஜையே, அது தவறு. காலையில் சாயந்தரம் பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், வீடு வெளிச்சமாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் எல்இடி பல்பு வந்துருச்சு, எல்லா இடத்துலையும் பளிச்சுன்னு இருக்கு.
ஒரு பல்பு பீஸ் ஆகக்கூடாது. பீஸானா உடனே மாற்றணும். இருட்டே இருக்கக்கூடாது வீட்டில், வெளிச்சம் தான் இருக்கும். இதுதான் பேசிக் வாஸ்து. அப்புறமா தான் நம்ம வாஸ்துக்குள்ளே போகிறோம். அதுவும் ரொம்ப பேசிக். ஈஸ்ட், இந்திர மூலை, இந்திரன் தான் ஃபர்ஸ்ட் இருப்பான், ஈஸ்ட்ல இருப்பார். ஈஸ்டோட மத்தியம், அதாவது கிழக்கோடைய மத்தியில இந்திரன் இருப்பான். அதனால நீங்க மேற்கு வாசல் வீடா இருந்தாலும், கிழக்கு வாசல் வீடா இருந்தாலும், தெற்கு வாசல் வீடா இருந்தாலும், வடக்கு வாசல் வீடா இருந்தாலும், நீங்க ஈஸ்ட் பகுதியில கிழக்குடைய மத்தியில ஒரு சுந்தரம் இருக்கணும், அழகு இருக்கணும். அங்க அபத்தமா எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அங்க இந்திரன் இருக்கிற இடம் அது. புரியுதா? இதை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்க போறேன். பேசிக் வாஸ்து சொல்லியிருக்கிறேன். அடுத்தது முக்கியமாக வாஸ்துக்குள்ள என்னென்ன பண்ண போறோங்கிறதையும் சொல்ல போறேன். இந்திரன் இருக்கிற இடத்தோட இந்த பதிவை முடிக்கிறேன். அடுத்தது வாயுவுக்கு என்ன பண்ணணும், யார் யார் எங்கெங்க இருக்காங்கிறத சொல்ல போறேன். பார்க்கலாமா? அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும். நவம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை, கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வரை 12 ராசிக்கு எப்படி இருக்கு ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம். முதல்ல மேஷ ராசி. இப்படி இரு அப்படி இருன்னு அட்வைஸ் பண்ணா உங்களுக்கு பிடிக்காது. இதுதான் மேஷத்துடைய முதல் செய்தி. மேஷராசிக்கு இந்த வாரம் இந்த நிலை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சில பேர்லாம் அட்வைஸ் பண்ணுவான், சில உறவுகள் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும், கொஞ்சம் இருக்கும். ஆனா எப்படியோ சமாளிச்சிடுவீங்க. சமாளிக்கலாங்கிற எண்ணம் வரும். அதுவே உங்களுடைய பலம் மேஷராசி. இந்த மேஷராசிக்காரவங்க கொஞ்சம் ஃபோனில் ஈஸியாக சில விஷயத்தை பேசி சமாளிச்சிருங்க. நேராக யாரையும் மீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஃபோன்லேயே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை பேசுறதுக்கு முடிவு பண்ணுங்க. Don't worry, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அதே தான் இந்த வாரமும் கடந்து போகும். சில அதிகாரம் செய்யறதுக்கு நினைப்பாங்க. மேஷத்தை அதிகாரம் பண்ணலாமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிடையாது. ஆனா இந்த வாரம் சில பேர் அதிகாரம் பண்ண நினைப்பாங்க, அவங்க கனவு பலிக்காது. அதனால கடவுள் உங்களை உயர்த்துவார். சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் சில சேட்டைகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மேஷராசி நல்லது நடக்கும். ரிஷபராசி, நாம எங்க இருக்கிறோம் என்று அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடிக்கடி இந்த வாரத்தில் திங்கக்கிழமையா, செவ்வாய்க்கிழமையா, புதன்கிழமையா, எந்த கிழமையில இருந்தாலும் நாம் எங்கே இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறோமா வெளியில் இருக்கிறோமான்னு அப்பப்போ நமக்கு ஞாபகம் இருக்கணும். இல்லைன்னா நாம் என்ன பண்ணுறோன்னு நம்ம மனசுக்கும் உடம்புக்குமே தெரியாமல் போயிடும். ஏதாவது வார்த்தையை விட்டுடுவோம், நம்மளுடைய பலகீனத்தை யார்ட்டையாவது சொல்லிடுவோம். அதனால கொஞ்சம் மனசுல மனதிடத்தை வர வச்சிக்கிறது இந்த வாரம் நல்லது. ரொம்ப முக்கியம் உடல்நிலை, மனநிலை. நமக்கு பிடிச்சவங்க, நம்மளை பிடிச்சவங்கள்ட்ட ரொம்ப நல்லா பழகுங்க, மனசை விட்டு பேசுங்க. உங்க டிப்ரெஷன் கண்டிப்பா குறைய போகுது. இந்த வாரத்துல சில பேர் நீங்க வாழ்றது பிடிக்காது, நீங்க வளர்றது பிடிக்காது, அவங்கள பத்திலாம் இப்ப நீங்க யோசிக்காதீங்க. இந்த வாரத்துல நீங்க சில கனவுகளை பத்தி யோசிங்க, சில நபர்களை பத்தி யோசிக்காதீங்க. நிறைய நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. கவனமா இருந்தீங்கன்னா, அதாவது டிஸ்ட்ராக்ஷன் ஆகாம உங்க மனசு இந்த வாரம் இருந்ததுன்னா அந்த வாய்ப்பை உங்களால பயன்படுத்திக்க முடியும். மொத்தத்தில் இந்த வாரம் மௌனமாக இருப்பது நல்லது. அமைதி, தனிமை இதன் மூலமாக இந்த வாரம் மிக ஹெல்ப்பாக இருக்கும். அமைதியும் தனிமையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். கலங்காதீங்க, கடவுள் இருக்கார், நல்லது நடக்கும். மிதுன ராசி, மனம் விட்டு பேசுங்க. யாருக்கிட்ட வேணாலும் பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. பிடிச்சவங்களை விட்டுடாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை ஈகோ மூலமா எதுவும் அவங்கள ஃபோன்லேயோ நேரடியாகவோ இந்த வாரம் காயப்படுத்திடாதீங்க. சில பேர் காயப்படுத்த நினைப்பாங்க, காயப்படுத்துறவங்கள்ட்ட உடனே ஒரு சாரியை கேட்டு விட்டுருங்க, வேலை முடிஞ்சிடும். பிடிக்காதவங்க கிட்ட பேசுறது விட பிடிச்சவங்களோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத இந்த வாரத்தில் அதிகமாக பிளான் பண்ணுங்க. புரியுதா? பிடிக்காதவங்கள்ட்ட பேசுறதை விட உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல, அவங்க உங்களை ஏதாவது நொட்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசுறதை விட பிடிச்சவங்களோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் அதுதான். எதுலையும் சுட்டுக்காதீங்க. ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள்ல சுட்டுக்காதீங்க. அடுப்பு, கரண்ட்டு இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பாராட்டுகள்லாம் வாங்க போறீங்க. வீட்டு வேலைகள்லாம் செஞ்சு சமாளிக்க போறீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் யதார்த்தமாக பேசி உங்களுடைய கிரேடு உயரப்போகுது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெளியுலக வாழ்க்கையினால நன்மை கிடைக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. பிடிச்சவங்களோட மட்டும் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த வாரம் சிறப்பாக இருக்கும் மிதுனத்தில்.
கடகராசி, உங்கள் வலிமை உணரக்கூடிய வாரம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அது புரிய வரும். கொஞ்சம் படபடப்பா பேசாதீங்க. கனவு கண்டிப்பா பலிக்கும். அரசாங்க காரியங்கள்லாம் இந்த மேலிடத்துல உள்ளவங்க இவங்கெல்லாம் உங்களை ரொம்ப கண்காணிப்பாங்க. அரசாங்கத்தில் உள்ளவங்க உங்களை கண்காணிப்பாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் உறுதியாக போகுது. உங்களுக்கு ஒரு உயர்வு தரம், உயர்தரம் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறதுனால சில பேர் உங்களை கண்காணிப்பாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை நிறைய பேர் நோட் பண்ணுறாங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க கடகராசிக்காரர்கள். Don't feel. இந்த வாரம் நிறைய விஷயத்துக்கு ப்ரிப்பேராக இருங்க. பக்காவாக பிளான் போடுங்க, ஸ்கெட்ச் போடுங்க, சக்ஸஸ் ஆக போகிறீங்க. kadagam உள்ள உள்ளதை இந்த உலகம் புரிஞ்சிக்க போகுது. நல்லது நடக்கும். சிம்ம ராசி, திடீர் பண வரவு ஏற்படும். பண பற்றாக்குறையெல்லாம் நீங்க போகுது. நடக்குமா நடக்காதா அப்படின்னு பயந்த காரியங்கள்லாம் உடனடியாக நடக்க போகுது. அதுவும் முக்கியமாக வீடு, தொழில், பணம் இல்லாமல் இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் நிச்சயமாக நல்ல விதமாக மாறி உங்களுக்கு சகாயமாக இந்த வாரம் ஏற்பட போகுது. தெரியாம சில களத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கணும். தெரியாம இறங்கிட்டோமோ அப்படின்னு. ஆனாலும் அதை யோசிச்சாதான் நீங்க சரியா அந்த களத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு விளையாட முடியும். வீட்டில் கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள்லாம் வேண்டாம். இந்த வாரம் தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. உன்னதமான மனிதர்களை சந்திப்பீங்க. இதனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும். kadagam சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். kanni raasi, கங்க்ராட்ஸ். உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். நிறைய கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு வந்து காத்திருக்கு. நிறைய விஷயங்கள் காத்திருக்கு. நிறைய பேர் வாழ்த்து சொல்ல போகிறாங்க. நல்லது நடக்க போகுது. சரியான காரணம் சில விஷயத்துக்கு கிடைக்க போகுது. ஏன் இதெல்லாம் நடக்காமல் இருந்தது, ஏன் இது நடந்தது அப்படிங்கிறதுக்கு சரியான காரணம், ரீசன் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு பயந்த விஷயம் ஒன்றும் இல்லாமல் போக போகுது. ச்சே, இவ்வளோ நாள் நான் பயந்துட்டேன், இவ்வளோதானா அப்படின்னு. உறவுகளால் ஒரு நல்லது நடக்க போகுது. உங்களுடைய உறவு, அவங்க ஏதோ ஒன்று பேச வந்து அதனால ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிலருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குலதெய்வம் உங்களுக்கு துணை இருக்கும். நம்புங்க. கன்னிராசிக்கு சிறப்பான வாரம், நல்லது நடக்கும். துளாராசி, உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட விரிசல் தொந்தரவுகள் விலகப் போகுது. உடல்ல கொஞ்சம் சளி தொந்தரவு, காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க துளாராசிக்காரர்கள். சிலருக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய நிலை ஏற்படும்.
அரசியல் இந்த வாரம் வேண்டாம். அது வீட்லேயும் சரி, குடும்பத்திலையும் வெளியிலையும் சரி, அரசியல் பேச வேண்டாம். சுப காரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய நேரம். சில விரதங்கள் வெற்றிகளை கொடுக்கும். விரதத்தை பற்றிலாம் யோசிக்குவீங்க. நல்ல ஆன்மீக நாட்டம் ஏற்படும். வருமானம் அதிகமாகும். பணம் எதிர்பார்த்த அளவு கிடைக்கும். டென்ஷன் வேண்டாம். கொஞ்சம் சீராக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சிறப்பா இருப்பீங்க. நன்மை நடக்கக்கூடிய வாரம். விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. விருச்சக ராசி. திடீர் பயணங்கள் ஏற்படும். சிலர் மீது தேவையற்ற கோபம் வந்து அடக்கி கொண்டு சிரித்து கொண்டு தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் இந்த காலம். தேவையற்ற கோபம், ஆனால் அடக்கிப்பிங்க. அடக்கிக்கிட்டு அதை சிரிச்சுக்கிட்டு அதை மாற்றிக்க வேண்டிய காலகட்டம். மனம் தனிமையை நாடும். மாறுபட்டவர்கள் மறுக்கப்பட்டவர்களுடன் நோ ஆர்கியூமெண்ட். நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க அவங்கள்ட்டெல்லாம் ஆர்கியூமெண்ட்டை இந்த வாரம் வேண்டாம், விட்டு பிடிங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. மனம் திறந்து பேசாதீங்க. இந்த வாரத்தில் எல்லாமே சூழ்ச்சி. உங்கள் வாயை பிடுங்குவாங்க. உங்கள் வாயிலேருந்து சில நயவஞ்சகவர்கள் உங்கள் வாயை பிடுங்கி உங்கள்கிட்டயே உங்களுக்கு சில சிரமத்தை உண்டாக்க நினைப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த பணவரவு ஏற்படும். தொலைபேசியில் நல்ல தரமான செய்தி வரும். உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். வாழ்த்துக்கள். சிவபெருமான் நன்மையை செய்வார். தனுசு ராசி. சில விஷயத்தில மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. புதிய தொடர்புகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் அனுகூலமாகும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். கொஞ்சம் மெடிக்கல் செலவு ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால முக்கியமாக புதன்கிழமை சனிக்கிழமையில மெடிக்கலுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் உடம்புல கவனமாக இருங்க. ஃபுட்டு பாய்சன், ஃபுட் சம்மந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாடு ஆசை, அதனால புதிய டிஷ் பண்ணி சாப்பிட வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். அதில் ஆர்வம் ஏற்படும். லைஃப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேஷன், ஒரு விஷயத்தை புது ஃபேஷனை பற்றி தெரிஞ்சிக்க போகிறீங்க. இனிமேல் இப்படிலாம் இருக்கலான்னு உங்களை பற்றி மாற்றிக்க போகிறீங்க. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை ஒரு புது மனுஷனாக வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ண போகிறீங்க. அது சக்ஸஸ் ஆக போது, நல்லது நடக்கும். மகர ராசி. சிலருக்கு சில விஷயம் கிடைக்கும், அது எப்போது நமக்கு நடக்கும் அப்படின்னு மனசு கொஞ்சம் ஏக்கமாக ஃபீல் பண்ணும். ஆசையாகவும் பார்க்க தோணும். ஆனால் புள்ளி வச்சவன் கோலம் போடாமையா போகிறான், அதனால கடவுள் இருக்காருப்பா அப்படின்னு காலத்தின் மீது நம்பிக்கையை நம்ம அதிகமாக வைக்கவும் தோணும். காலம் உங்களை கண்டிப்பாக கைவிடாது, நம்புங்க. உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவர்கள் நிச்சயமாக நிறைய பண்ண போகிறாங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். எதிர்பார்க்காத உதவிகள்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நல்ல நெருக்கம் ஏற்படும். கடன் தொந்தரவுகள் விலகும். கருப்பாக இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க மகர ராசிக்காரர்கள். அதுவே உங்களுக்கு சிறப்பான நேரத்தை உண்டாக்குதுன்னு நம்புங்க. நல்லது நடக்கும். கும்பராசி. முடியாது அப்படின்ற ஒண்ணுமே கிடையாது இந்த உலகத்துல.
முணுமுணுக்கிறவங்களை முன்னேறக்கூடிய வழி பார்க்க வேண்டும்ங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம முடிவெடுக்கணும். இந்த முணுமுணுக்கிறதே வேண்டாம். முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எதுவும் என்னால் முடியாது அப்படின்னு சின்ன விஷயத்தை கூட முணுமுணுக்காதீங்க. ஏன்னா உங்களை ரொம்ப நோட் பண்ணுவாங்க. அதனால உங்களை யாராவது விமர்சிச்சிருவாங்க. அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. மனசு ஒரு நல்ல முடிவு எடுக்கும். எதையும் கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துக்குங்க. ரொம்ப சீரியஸாக இந்த வாரத்தில் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க. அதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ரிஸ்க் எடுக்காதீங்க இந்த வாரத்தில். நினைச்சவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல தூக்கம் வர வாய்ப்பு இருக்குது. தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க இந்த வாரத்தில். ரொம்ப டீப் ஸ்லீப் பண்ணுங்க. புதிய பிளான் சக்ஸஸ் ஆகும். மனசை ஃப்ரீயாக விடுங்க. பல நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்தில் இறுதியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கும்பம் சில நன்மைகளை பெறக்கூடிய வாரம். சிவ வழிபாடு சிறப்பு தரும். மீன ராசி, மனமாற்றம் ஏற்படக்கூடிய வாரம். மனசில் இருக்கக்கூடிய பெரிய பாரம் குறையும். ஒரு புதிய வழியை நாமளே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும். சிலர் மீது வைத்த நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமா உங்க நம்பிக்கை, நீங்க எங்க கை காட்டினீங்களோ, யாரை கை காட்டினீங்களோ அவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. கொஞ்சம் ஆசைகளை திறந்துடலாமா, நம்ம எதுவுமே வேண்டாம்னு நினச்சிடலாமான்னு யோசிக்க தோணும். ஆனால் விதி விடாது. லாஸ்ட் மினிட்ல திருப்பி உங்கள் ஆசையை நிறைவேற்றி கொடுத்துரும் விதி. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் உங்களுக்கு சில நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகுது. உங்களுக்கு பிடிச்சதை நடத்தி கொடுக்க போகுது. ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். ஒரு படத்தில் பார்த்துருப்பீங்க, சங்கமம் அப்படிங்கிற படத்தில். அந்த படம் வந்து அந்த பாட்டில் இருக்கக்கூடிய விஷயந்தான் இப்போது மீனத்துக்கு நடக்க போகுது. நீங்கள் ஊருக்காக, மனிதர்கள் மற்றவர்களுக்காக ஆடக்கூடியவர்கள். அதனால் நீங்கள் தன்னை மறந்து மற்றவர்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். நல்லது நடக்கும் மீனத்திற்கு. நண்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை எல்லா ராசிகளுக்கும் சுப பலன்கள் அதிகமாக இருக்கு. சுப பலன்கள் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம இந்த வாரத்தில் சில நல்ல விஷயங்களை ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கணும். என்ன நல்ல விஷயம்? எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறது தான் நல்ல விஷயம். பிளஸ்ஸிங் நிறைய வாங்குங்க. இறைவனை வழிபாடு பண்ணுங்க. நம்பிக்கை அதிகமாக வைங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வாரம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்கள், கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், நட்சத்திரம், ராசி, ஊரை சொல்லி உங்களுடைய எத்தனாவது பிறந்த நாள், எத்தனாவது கல்யாண நாளுங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். வாழ்த்துக்கள் நிச்சயமாக பல வளர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.